சுந்தர ஆதித்த மற்றும் சகோதரன் தியாகராஜ பெருமானை வழிபட்டு அபயகுல சேகரன் எனும் பெயர் பெற்றவர் தெற்கே இலங்கை வரை சோழர்கள் நிலையாக விரிவு செய்தவர் தெய்வீகமான சொல்லாற்றும் இருந்து அருள்மொழிவர் சோழன் கலைஞர் கோட்டையை வென்ற கலைஞர சோழன் கோயில்களை கட்டிய திருக்கோயில் சோழன் மக்கள் நலன் சிவபாத சேகரன் திருமுறை கண்ட சோழன் மகா கலைஞன் மாணவர் அரசன் கடல் வீரன் சோழ வந்த மிகச்சிறந்த ஆளுமை கொண்ட தெய்வீக அரசன் நம் பெரும்பாட்டன் पेर राज राज सोमन